ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் ஆஹ் சுயம்புவாக இருக்கக்கூடிய வாராகி அம்மனோட ஊர் பள்ளூர். ஆஹ் அந்த ஊர்ல தான் நம்ம இப்ப இருக்கோம். அம்பாளை பத்தியான சின்ன சின்ன தகவல்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அம்பாள் வந்து ஆஹ் சுயம்புவா வந்து இங்க எழுந்தருளியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆஹ் பழைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கதையுமே இருக்கு. என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து ஆஹ் இங்க வந்து வாராகி வந்து முதல்ல இல்லை. என்னவா இருக்காங்கன்னா, காவல் தெய்வம் வந்து இந்த ஊரோட காவல் தெய்வம் இருந்திருக்காங்க. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மந்திரவாதியால வந்து அவங்க வந்து கட்டுப்பட்டிருக்காங்க. அவர் வந்து கோவிலை விட்டே வெளியே வர முடியாத அளவுக்கு கட்டுப்பட்டு ஆஹ் உள்ளவே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாராகி வந்து ஆத்துல வந்து அடிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. ஆத்துல வந்து இந்த அம்பாளை பார்க்கணும்னு உள்ள நுழையும் போது அம்பாள் வந்து கட்டுப்பட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இதை எப்படியாவது இவங்களை வந்து மீட்டு மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு நாள் வருது, பஞ்சமி நாள் வருது. அந்த நாள்ல தான் வந்து அந்த மந்திரவாதியை வந்து அவங்க வந்து உம் அழிக்கிறாங்க. அதுக்காக வந்து இவங்க சப்த கன்னிகள்ல ஒருத்தவங்க தானே, அந்த சப்த கன்னிகளுமே வந்து கூட வந்து பாக்குறாங்க. இவங்க என்ன என்ன மாதிரியான போர் புரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நின்று பார்த்து அவங்களுக்கு துணை புரிஞ்சு ஆஹ் அந்த அம்பாளை வந்து இந்த கிராம தெய்வத்தை வந்து இந்த கோவில்ல இருந்து மீட் எடுக்கிறாங்க. அப்படி வரும்போது அந்த அம்பாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து நான் இங்க இல்ல, நீங்களே வந்து இங்க வந்து கிராமத்துக்கு காவல் தெய்வமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அந்த அம்பாள் வந்து இங்க இருந்த காவல் தெய்வம் வந்து வாராகியே நீ தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அவங்கள உட்கார வச்சுட்டு அன்றைய நாள்ல இருந்து இன்று வரைக்குமே அம்பாள் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, இருக்கக்கூடிய கிராமங்க கிராமத்துல இருக்கவங்களுக்கும் சரி நல்ல ஒரு அருளை கொடுத்துட்டு இருக்காங்க.
வந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் வந்து ரொம்ப பழமையான கோவில. ஆஹ் இங்க யார் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மந்திரகாளி அப்படிங்கிறவங்க தான் இந்த ஊரோட காவல் தெய்வமா இருந்திருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா அந்த அம்மனையே வந்து ஒரு அசுரன் வந்து கட்டுப்பட்டு கட்டு போட்டு கோவிலுக்குள்ளவே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாப்புல. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா வாராகி வந்து இங்க பக்கத்துல வந்து ஆறு இருக்கு. இந்த ஆத்துல இந்த மந்திரகாளி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துல வந்து வந்திருக்காங்க. அப்படி வரும்போது வந்து கதவை திறந்து உள்ள பார்க்கும்போது இப்படி ஒரு நிலைமையில கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன கஷ்டத்தோட போறாங்க. அப்படி போகும்போது இவங்களை வந்து கண்டிப்பா நம்ம மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆஹ் தங்கைகளை இவங்க வந்து இவங்க வந்து சப்த கன்னிகள்ல ஒருத்தவங்க தானே, அவங்க தங்கையெல்லாம் அழைச்சி இங்க இவனை அசுரனை வந்து அழ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்போ அந்த அசுரனை அழிக்கிறத பாக்குறதுக்காக அவங்க தங்கைகள்லாம் வராங்க. அப்போ ஒரு நடுநிசி பன்னெண்டு மணி போல அவங்க என்ன பண்றாங்க, இந்த கதவை ஓங்கி எட்டு உதைச்சி கதவை திறக்கிறாங்க. அப்படி திறந்து பார்த்து அந்த அசுரனை அழிச்சு அந்த அம்பால வந்து மந்திரகாளியை வந்து மீட் எடுக்கிறாங்க. அந்த மந்திரகாளி இவங்களுக்கு என்ன நன்றியா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த ஊரை வந்து உங்களாலதான் ஆட்சி செய்ய முடியும், இப்ப நான் வந்து இந்த மாதிரி ஒரு மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு நான் வந்து இருந்துட்டேன், இதுக்கு அடுத்தது இன்னொரு மந்திரவாதி வந்து என்னை கட்டுப்பட்டானா என்னால வந்து இது பண்ண முடியாதுல்ல, அப்ப எல்லா வல்லமையும் படைத்த நீங்க வந்து இங்க வந்து ஆஹ் ஊர் தெய்வ தெய்வமா நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அன்றிலிருந்து இன்று வரை இந்த வாராகி தனித்து ஆஹ் இங்கு வந்து ஊ காவல் தெய்வமா இருக்கிறாங்க. இந்த ஊரோட இந்த எல்லையோட காவல் தெய்வமா இவங்க தான் இருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு நம்ம வாராகினா இப்ப நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். ஆனா தனிமைய தனித்து இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்து எங்க இருக்குன்னா காசில இருக்கு, அடுத்தது பள்ளூர்ல இருக்கு, அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து வாராகிகள் வந்து தனித்து இருக்கிறாங்க. அதே மாதிரி காசியில இருக்கக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வாராகி வந்து ரொம்ப அற்புதங்களை இங்க நடத்தியிருக்காங்க. ஆஹ் அதை பத்தி ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அம்பாள் வந்து அஹ் நிறைய வந்து இங்க அற்புதங்களை நிகழ்த்திருக்காங்க. ஆஹ் இந்த ஊருக்கும் நமக்கும் உள்ள ஒரு பெரிய தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம வந்து இந்த ஊர்ல தான் வந்து பிறந்திருக்கோம். ஆஹ் பிறந்து வளர்ந்தது இங்க, படிப்புக்காக காஞ்சிபுரம் போயாச்சு. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இப்ப எல் ஒவ்வொருத்தருக்கும் அனுபவங்கள் நிறையவே இருக்கும். ஆனா தனிப்பட்ட அனுபவம் எனக்கும் அம்பாளுக்கும் என் குடும்பத்திற்கும் அம்பாளுக்கும் உள்ள ஒரு நெருக்கமான ஒரு நிகழ்வை தான் நம்ம இப்ப பாக்குறோம். ஆஹ் சொல்றேன். உம் என்ன அப்படின்னா, ஒரு குடும்ப சூழ்நிலையினால ரொம்ப வந்து அஹ் மன சஞ்சலப்பட்டிருந்தாங்க அம்மா. அப்போ அப்போ இங்க இந்த ஊர்லயே இருந்ததுனால இந்த கோவிலுக்கு வந்து வர்றதுங்கிறது வழக்கமான ஒரு நிகழ்வு தான். வெள்ளி செவ்வாய் வந்து ரெகுலராகவே வருவாங்க. அப்போ வரும்போது அம்பாள் கிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. கோரிக்கையை வச்சு அப்பெல்லாம் வந்து பூசாரிகள் தான், இப்பவுமே பூசாரிகள் தான் உள்ள இருக்காங்க. உம் பூசாரிகள் வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்போ இருந்த ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, ஆஹ் அம்பாளை பத்தி வர்ணிப்பார், வர்ணிச்சு பாடுவார். ஆஹ் அம்பாள் வந்து அழகா வர்ணிப்பாரு. ஒவ்வொரு இடை அழகு, முக அழகு ஒவ்வொருத்தையா வர்ணிச்சு வர்ணிச்சு பாடும்போது அம்பாள் வந்து மனசு அப்படியே குளிருவா. அப்ப குளிரும் போது நீங்க கேட்கக்கூடிய எதுவாக இருந்தாலுமே வந்து அம்பாள் வந்து உடனே கொடுக்கக்கூடிய ஒரு இது ஒரு சூழ்நிலை. அப்போ அப்ப என்னன்னா அம்பாள் வந்து அம்பாள் கிட்ட வந்து அம்மா கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப என்னன்னா தலையில வந்து எலுமிச்சம்பழம், இப்ப எல்லார் கோவில்லையுமே வைப்போம்ல, தலையில எலுமிச்சம்பழமும் பூ விழுந்தா நமக்கு ஒரு நல்ல சகுனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில எலுமிச்சம்பழம் வச்சு வரம் கேட்கும் போது ஆஹ் அம்பாள் வந்து அவ்வளவு சீக்கிரமா அம்மாவுக்கு வந்து வரமே கொடுக்கவே இல்லை. எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமா நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டா போட்டியில ரெண்டு பேருமே உக்காந்துட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம நேரா பார்த்தோம்னா அம்மா நமக்கு வந்து சொல்லக்கூடிய அந்த தகவல் தான். உம் அம்மாக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், நீ கொடுக்காத வரைக்கும் நான் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து அவ்வளோ ஒரு பிடிவாதமா இருக்காங்க. அம்மாவுமே நீ கொடுக்காத வரைக்கும் நான் இங்க இருந்து எழுந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுமே ஒரு பிடிவாதமா இருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு பேருக்கு நடந்துக்குள்ள போராட்டத்துல என்ன ஆச்சுன்னா, ஆஹ் பக்தி தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை ஆஹ் அவங்க இப்ப கோவில்ல வாசப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த வாசப்படியில இருந்து மூணாவது வாசப்படிய விசிறி அடிச்சிருக்காங்க. அப்போ கோவில் வந்து இந்த மாதிரி எல்லாம் இல்ல, ஆஹ் மூணாவது வாசப்படியில விசிறி அடிச்சிருக்காங்க. அந்த விசிறி அடிச்ச பழம் எடுத்துட்டு போயிட்டு ரெண்டு நாளுக்குள்ள அவங்க பிரச்சனைகள் வந்து ஆஹ் முடிஞ்சிருச்சு, சால்வ் ஆயிடுச்சு. ஆஹ் எல்லா வருமானமும் இருக்கு, எல்லாமே இருந்தாலுமே அங்க வந்து ஒரு ஒரு மன நிம்மதிங்கிறது இல்லாம இருந்தது. அப்ப வந்து அம்மா வந்து வேண்டிக்கிட்டாங்க, நான் வந்து உனக்கு வந்து தங்கத்துல தாலி வாங்கி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. ஆனா அந்த வேண்டுதல் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, எத்தனை வருஷம் கழிச்சு அம்மா நிறைவேத்துனாங்க அப்படின்னா, நாற்பது வருஷம் கழிச்சு போன வருஷம் தான் இதே ஆஷாட நவராத்திரி அப்பதான் வந்து அம்பாளுக்கு வந்து அந்த தங்க தாலியை வந்து செலுத்துனாங்க. ஆஹ் அம்பாள் வந்து ரொம்பவே அற்புதமா வச்சிட்டு இருக்காங்க வாழ்க்கைய. ஆஹ் எல்லாருமே வந்து அம்பாளை வந்து ரொம்பவே மனப்பூர்வமா வந்து வணங்கிட்டு இருக்காங்க.